இந்த செடியை ஒடிச்சிட்டேன்னு நினைக்கேன், வெண்டை செடியை. சரி, பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். தொட்டியில் வளர்கிற செடியாக இருந்தாலும் சரி, நிலத்தில் வளர்கிற செடியாக இருந்தாலும் சரி, பூ பூக்கிற சமயத்தில் நம்ம உரங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம உரங்கள் கொடுத்தாதான் அதில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கிட்டு அந்த செடியால் நல்ல அறுவடை நமக்கு தர முடியும். இப்போ நம்ம அவரை செடிகளை பார்க்குறோம். இந்த செடியை விதை போட்டு 1 மந்த் ஆகுது. நல்லா மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் நம்ம திட உரம் கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் இந்த செடிகளுக்கு நான் திட உரம் கொடுத்ததில்ல. லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டும் 3 நாளைக்கு முன்னாடி கொடுத்தேன். அதை நான் வீடியோவாக கூட வெளியிட்டிருக்கேன். இப்போ நம்ம திட உரம் கொடுக்குறத பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம கத்திரி செடிகளை பார்க்குறோம். இந்த கத்திரி செடிகள் கூட மொட்டு வச்சு பூக்கிற ஸ்டேஜில் இருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம திட உரம் கொடுத்தாதான் மண்ணில் காற்றோட்டத்தன்மை ஏற்படும். மண் காற்றோட்டத்தன்மையோடு இருக்கிறப்ப தான் நம்ம எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசரில் இருக்கிற நுண்ணுயிர்கள் மண்ணில் பரவி மண்ணில் நிரந்தரமாக தங்க முடியும். மண்ணில் நுண்ணுயிர்கள் நிரந்தரமாக தங்கி இருந்தால் தான் மண்ணில் உள்ள சத்துக்களெல்லாம் எடுத்து செடிகளுக்கு கொடுக்கும். செடிகள் சத்துக்களை எடுத்துக்கிட்டு நமக்கு நிறைய அறுவடையும் தரும். இப்போ நம்ம தக்காளி செடிகளை பார்க்குறோம். இங்கே ஒரு வெண்டை செடியும் இருக்குது. எல்லாமே நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம உரம் கொடுத்தாதான் இதே மாதிரி செழிப்பாக வளர்ந்து நல்லா அறுவடை தர முடியும். இங்கே பாருங்கள், 2 தக்காளி செடிகள் நல்லா வளருது. இன்றைக்கி இந்த செடிகளுக்கு திட உரமாக கொடுக்கறதுக்காக மாட்டு சாணம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மாட்டு சாணத்துக்கு பதிலாக கிச்சன் கம்போஸ்ட் கொடுக்கலாம், இலை மக்கு உரம் கொடுக்கலாம், ஆட்டு உரம், மண்புழு உரம் எது வேணாலும் கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி மாட்டு உரம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாட்டு உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாட்டு உரத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடலாம். நம்ம இதுக்கு முன்னாடி நர்சரியில் ஒரு தடவை மாட்டு சாண உரம் வாங்கினோம். அந்த மாட்டு சாண உரம் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தது. நான் வீட்டுக்கு வந்து அதை உடனடியாக செடிகளுக்கு கொடுத்தேன். கொடுக்கும்போது தான் பார்க்குறப்போ இந்த பிள்ளை பூச்சின்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு வண்டு மாதிரி இருக்கும், கொஞ்சம் வேகமாக ஓடும். அந்த மாதிரி பூச்சி இருக்கிறத கூட பார்த்தேன். தெரியாமல் நான் செடிகளுக்கு கூட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, செடி தொட்டியில் அப்படியே ரவுண்டாக அந்த உள்ளேருந்து அப்படியே நடமாடின மாதிரி இருக்கும். மண்ணோட மேல் பரப்பில் அப்படியே மண்ணை களைச்சி விட்ட மாதிரி இருக்கும். செடிகள்லாம் திடீர் திடீர்னு அப்படியே சாஞ்சு விழுந்துடும். இந்த நாற்றுகள்லாம் அப்படியே கட் பண்ணி விட்ட மாதிரி சாஞ்சு கிடக்கும். இன்றைக்கி நல்லாயிருக்கும், நாளைக்கு காலையில் பார்த்தா சாஞ்சு கிடக்கும். அந்த மாதிரிலாம் பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா தொட்டி மண்ணை ஃபுல்லாக கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணை செக் பண்ணி இருக்கிற பூச்சிகளெல்லாம் பிடிச்ச அப்புறம்தான் அந்த தொல்லை ஒழிஞ்சுது.
இப்போ நம்ம பார்க்குறது தான் நான் சொன்ன புள்ள பூச்சி. இந்த பூச்சியில் ஒரு பூச்சி நம்ம தொட்டியில் இருந்தால் கூட நம்ம செடி அப்படியே பாதிப்புக்குள்ளாயிரும். இன்னொரு முறை மாட்டு சாணம் வாங்குறப்போ காண்டாமிருக வண்டுகள் கூட அதில் இருந்தது. நீங்கள் அதனால் இந்த மாதிரி மாட்டு சாணம் வாங்குனீங்கன்னா நல்லா வெயிலில் காய போட்டுருங்க. ஒரு 4-5 நாள் வெயிலில் காய போட்டுட்டு நல்லா ஒரு செங்கலை வச்சு இந்த மாதிரி தூள் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து ஒரு தொட்டியில் வைங்க. தேவையானப்போ நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம். நம்ம நல்லா வெயிலில் காய போடுறதுனால ஏதாவது ஃபங்கஸ் இருந்தால் கூட அது கூட அழிஞ்சு போயிடும். எப்போவுமே இந்த வெளியேருந்து வாங்குகிற உரங்களை நல்லா பாதுகாப்பாக தான் செடிக்கு கொடுக்கணும். அடுத்தாப்பில் நம்ம இங்கே சாம்பல் எடுத்து வச்சுருக்கோம். சாம்பல் வந்து இது 6 மாதம் பழசான சாம்பல். புது சாம்பலை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு சாம்பலை நம்ம எரித்து கிட்டத்தட்ட 3 வாரங்கள் கழித்து தான் செடிக்கு கொடுக்கணும். இப்போ இந்த மாட்டு சாணம் கூட இந்த சாம்பலையும் கலந்துக்கிடுறேன். சாம்பலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் செடிகள் வளரும். இதில் கால்சியமும் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் இருக்குது. அதனால் சாம்பலையும் நம்ம கலந்துக்கலாம். அடுத்தது நான் இங்கே வேப்ப முன்னாக்கு வச்சுருக்கேன். இதில் ஒரு கை அளவு இதில் கலந்துக்கலாம். இந்த வேப்ப முன்னாக்குலையும் NPK இருக்குது. இதை மண்ணுக்கு கொடுக்கறதுனால செடிகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு வளரும். மண்ணில் இந்த வேறு மாதிரி பூச்சிகள் ஃபங்கஸ்லாம் இருந்ததுன்னா கூட அந்த பிரச்சனைகள் வந்து செடிக்கு பாதிக்காது. கல்லுலாம் இருக்குது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேப்ப முன்னாக்கு கிடைக்கலன்னா கூட நல்லா காஞ்ச வேப்பிலையை நல்லா கொஞ்சம் தூள் பண்ணி கலந்துக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி நம்ம செடிகளுக்கு காஞ்ச வேப்பிலை போட்டு அது எந்த அளவுக்கு நல்ல பலன் தருதுன்னு பார்த்துருக்கேன். ரோஜா செடிகளுக்கெல்லாம் காஞ்ச வேப்பிலை போடுறப்போ அது த்ரிப்ஸ் பாதிப்பு இல்லாமல் நல்லா வளர்ந்துது. நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கிற செடிக்கு சில நேரத்தில் இந்த வேர் கரையான்கள் மாதிரி கூட பாதிப்பு ஏற்பட்டுருது. அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இந்த மாதிரி வேப்ப முன்னாக்கு போடுறதுனால வராது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம், செடிக்கு கொடுத்துடலாம். உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி களை செடிகளெல்லாம் நம்ம எடுத்துடணும். களை செடிகளுக்கு வேர் எந்த அளவுக்கு நீளமாக போகுது பாருங்கள். இது கீரை தான். நல்லா மண்ணை கொஞ்சம் இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி லூஸ் பண்ணிவிட்டு உரம் கொடுக்குறப்ப தான் இந்த உரத்தோட சத்துக்கள் வந்து செடிக்கு போய் சேரும்.
நான் இங்கே ஒரு 2 கை அளவு உரம் எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த வாட்டர் கேனுக்கு போட்டுடலாம். ஏன்னா 2 செடி நிற்கிது. நல்லா மண்ணோட கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணி கொடுத்துடலாம். களை செடிகளை நம்ம ஆரம்பத்திலே பிடுங்கிடணும். இந்த மாதிரி நம்ம தாராளமாக உரம் கொடுக்குறதா இருந்தால் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உரம் கொடுத்தா போதும். அப்பப்பெல்லாம் உரம் கொடுக்க வேண்டியதில்லை. மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு இங்கேயும் நான் 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன், போட்டுடலாம். நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த செடியை ஒடிச்சிட்டேன்னு நினைக்கேன், வெண்டை செடியை. சரி, பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான வேலை ஒன்று பண்ண போகிறோம், மல்ச்சிங். காஞ்ச இலை சருகள் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து காஞ்ச களை செடிகள். நம்ம கார்டனில் இந்த காணா வாழைகள் வந்து ரொம்ப தழுத்து போய் இருந்தது தொட்டி ஃபுல்லாக. அதை பிடுங்கி நல்லா காய போட்டு வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு காஞ்சி போயிருக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு வைக்கோல் மாதிரி காஞ்சிருக்கு. இதை எடுத்து தொட்டியோட மேல் பரப்பில் இந்த மாதிரி நம்ம போடணும். இப்படி போட்டு வைக்கிறதுனால நம்ம போடுற உரத்தோட சத்து செடிகளுக்கு போய் நல்லா சேர்ந்துடும். ஏன்னா இது இப்படி போட்டு வைக்கிறதுனால தொட்டியில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். இதுவும் சீக்கிரமாக மக்கி மக்கி இதுவும் உரமாக போய் சேரும். இப்படி போட்டு வைக்கிறதுனால தொட்டி மண் எப்போவுமே லூஸாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. எந்த அளவுக்கு மக்கி போயிருக்கு பாருங்கள் அந்த காணாவாழை. நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி கயல் கூட சொல்லியிருந்தாங்க, இந்த காஞ்ச புல்லெல்லாம் எப்படி உரமாக மாற்றுறதுன்னு. உரமாக தயாரிக்கலைன்னா கூட இந்த மாதிரி மல்ச்சிங்காக பண்ணலாம். நல்லா ஃபுல்லாக போட்டு விட்டேன் பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் செடிக்கு இதே மாதிரி முறையில் உரம் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.